ஹாய், வணக்கம். இப்போ வெயில் நாள். வெயில் இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, பஸ் டிரைவரு, உட்காந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஹீட்டாகி மூளைச்சூடை வந்து அதிகப்படுத்தும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிள், நம்ம டெய்லி வெங்காயம் உரிக்கிறோம் இல்லையா, வெங்காயத்தோலை ஒரு முறத்தில் காய வச்சுடுங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் அந்த பச்சை வாடை ஆன உடனே தலகாணி உரை மாதிரி சின்னையாக தச்சு அதில் போட்டு நல்லா த இது பண்ணி அதில் உட்காந்துங்க. மூளைச்சூடு வராது, உடம்பு ஹீட் ஆகாது, நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
இது எங்கள் பாட்டியெல்லாம் செஞ்ச வைத்தியங்க. அந்த பிரித்து வச்ச வந்து தோல்களை நல்லா ஒரு பையில், காட்டன் பையில் போட்டு, நம்ம பை இருக்கு இல்லையா, அதில் போட்டு கூட ஒரு பக்கம் தைச்சிடலாம். இல்லை நிறைய இருந்துச்சுன்னா தலகாணி உறையில் போட்டு தைச்சி கூட உட்காந்துக்கலாம். டைலரிங் தைக்கிறவங்க, வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, டிரைவருங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மகிழம்பூ கிடச்சிச்சின்னா அதை ஒரு தலகாணியில் போ கொஞ்சம் ஆற வச்சு தலகாணியில் போட்டு போட்டு பாருங்கள். அதுவும் மன அமைதி கொடுக்கும், நல்லா தூக்கம் வரும். இதெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் பாட்டி முறைகளில் இதெல்லாம் செஞ்சது. நன்றி, வணக்கம்.